ஆரம்பிக்கலாமா?
வேண்டானா விடவா போற, ஆரம்பி.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்ட்டு என் தம்பி சேரான்னு நாலஞ்சு பேரை நம்ம போராளிகளை ஏற்றிக்கிட்டு வந்துட்டான். அது சிங்கள இந்த கடல் எல்லைக்குள்ளே வந்துடுது நம்ம படகு. அப்போ போகும்போது ரெண்டு பக்கமும் செல் அடிக்கிறாங்க. மழை பெய்யுது, வானவில் போடுது.
இந்த கோயந்த பையன் கபால்னு கத்தி எடுத்து போட்டான்.
எங்க கீழயா?
நெஞ்சிலடா, இருதயம் அறுந்து வெளியே தொங்கிச்சுல.
அப்பால
கலங்கவே இல்லையா, கப்புன்னு எடுத்து உள்ள போட்டுக்கினேன்.
அஞ்சு ரூபா காயினை பாக்கெட்ல போட்ட மாதிரியே சொல்றாரு பத்தியா?
அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் போட்டு வரவேற்குது, பத்தாக்குறைக்கு சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான்.
அன்னைக்கு பார்த்து எல்லா சாமான் சட்டு திடீர் திடீர்னு உடைதான் சாய்தான். அப்பொழுது கோபாலு நாலு நாலரைக்கெல்லாம் எஸ்கேப் ஆயிடுவானோ.
அங்கே பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம் நாங்கள். அது சந்தோஷத்துக்கு தெரியும், எல்லாம் சந் பந்தயம் போட்டு தான் போடுவோம். முத நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டது.
நான் ஒரு டவுட்டு, நீங்கள் பதிமூணு நாள் நீங்கள் சீமான் தான் ஒன்றா இருந்தீங்களே, ஒரு நாளாவது ஆமைக்கறி சாப்பிட்ருக்கீங்க?
இல்ல.
இல்லை ஆமைக்கறி கொடுத்தாங்களா? இல்லை அங்கே யாராவது சாப்பிட்டாங்களா? இல்லை அந்த ஹோட்டலில் வித்தாங்களா? எங்கேயுமே இல்லை ஆமைக்கறி.
இல்ல இல்ல, ஆமைக்கறியா எதுவுமே இல்ல. இல்ல.
அப்போ ஆக மொத்தத்தில் நீங்கள் ஆமையும் பார்க்கல, ஆமைக்கறியும் பார்க்கல.
ஓகே, பார்க்கல,
யாரும் பார்க்கல. கங்கட்டுங்க, அதுவும் புரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல,
நீங்கள் பாருங்க, அது அதை நீங்கள் என்னட்ட கேட்கணும் என்ன செய்யுங்க. அவர் அவரோட போறாரு, இவர் இவரோட போறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தான் கரகாட்டத்தில் வரல, இப்போ யார் வச்சிருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாரா.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
எங்கள் கால்களை நம்பிதான் எங்கள் லட்சிய பயணம் அது தொடங்கியிருக்கு, தொடருது, தொடரும், அவ்வளவுதான். வேற எங்கள் கால்களை நம்பிதான் எங்கள் லட்சிய பயணம்.
A few moments later.
காலு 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 காலு
காலை உடிச்சு விட்டாங்க.
தைரியமா இருக்கு, நான் திருப்பி வருவேன், திருப்பி வருவேன்.
இது எதிர்கட்சிக்காரர்கள் திட்டமிட்டு செய்த சதி.
என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டானோ?
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா டீசெண்டா போ, காத்தி கத்தாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதா ஓடாத சொன்னா கேளு.
அது அவருக்கு ரைடு வருது, உங்களுக்கு ஏன் ரைடே வரல? தம்பி கேள்வியை கேட்டு அங்கிட்டு திரும்பிட்டீங்கன்னா அப்படி
ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
நான் அஞ்சு வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்தில் பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனதை எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்து இருக்கேன்.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. ஒன்பது நாள்ல நின்னுவேன், நானே பாத்ரூம் போவேன், நானே உட்காருவேன், நானே படுப்பேன்.
ஒன்பது நாளுல நடப்பேன், சேர்ல நானே உட்காருவேன்.
நான் பிறந்திருக்கவே கூடாது.
நல்லா இருப்பா. எங்க விட்டேன்?
எங்க விட்ட?
அதான் எங்க விட்டேன்னு
அதான் விட்டுக்கிட்டு இருக்கியா? டேய், கொஞ்சம் சைனைட் இருந்தா குடுக்கடா, திருடு செத்து போயிருவேன்.
கல்யாண மேட்டர் வந்துட்டீங்க.
சரி, கல்யாண மேட்டர் எப்ப?
ஓகே, முகூர்த்த மேட்டர் வந்துட்டீங்க, வாங்க.
இந்த மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பொண்ணு ரோடு கிராஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி நாங்க இருந்த பக்கம்
ஒரு பொண்ணு அழகா இருந்துச்சு. அங்க ஒரு செய்தி வாசிப்பாளர் இருந்தாங்க. அந்த பொண்ணை பார்த்தாரு. அந்த பொண்ணை பார்த்து அவர் மனசு அலை ஓடிச்சு. அலை ஓடுனது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு அங்கே டாவ வச்சிருந்தாரு.
சாரு கொஞ்சம் ஓவராட்டம் ஆடி இருக்காரு.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
நலம் நலம் நலம். முக்கியமான விஷயம் எதா இருந்தாலும் நேர்ல பேசலாமே. பாலிடிக்ஸ்ல இருக்கனால போனை உளவுத்துறை ஒட்டு கேக்குதுப்பா.
என்ன பொறுக்கித்தனம் பாருங்க, எந்த பொறுக்கி இந்த மாதிரி பண்ண மாட்டான்.
அது கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் வந்து குண்டடியில இறந்து போயிட்டாரு.
அந்த பொண்ணு
அந்த பொண்ணு இப்போக்கி விடோ அப்படிங்கிற இந்த கான்வர்சேஷன் என்ன
இப்போதான் இல்லை, இப்போதான் புரியுது எனக்கு. இப்போதான் புரியுது? திருட்டு கம் நாட்டி என்ன திரும்ப பண்ணாரு வெளியே வந்து, இந்த ஈழத்து போரெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் இலங்கை சேர்ந்த ஒரு ஈழ பெண்மணி விதவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய திருடம் பார்த்தீங்களா?
அண்ணன் டேமேஜ் ஆயிட்டாரு.
என்னத்த டேமேஜ்? அண்ணனே ட்ரைனேஜ் தான் சொல்லுங்க. அப்படிதான் நாருது இப்போ கதை.
அண்ணன் கேட்டாரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா சொல்ல சொல்லுங்க. ஆமா, அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
மச்சான், அவ ஏன் உன்னை வேணாம் வேணான்னு சொல்றான்னு உனக்கு தெரியுதா?
அதுதான் புரிய மாட்டேங்குதுடா.
ஏன்னா நீ அவளுக்கு வேணாம்டா.
இந்த மண்ணை மீட்டு எடுக்கணும் அப்படிதான் இருந்திருப்பாங்க. அப்ப இந்த வெண்ணனுக்கு என்ன
எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம்.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
கிழிச்சாரு ஏற்கனவே தேன்மொழி விஜயலட்சுமி. அப்ப அங்க போய் இன்னொரு பொண்ணு வாழ்க்கை தருவாரா?
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
சனியை முடிச்சோம். சரி வாங்க. அப்புறம்
எனக்கு நீங்க திரும்பி துப்புனதே ஞாபகமா இருக்கு.
ஐயோ அது விடுங்க, எனக்கு கோவம் வருது, துப்புறேன். இப்போ அங்க ஒரு மெஸ் இருந்துச்சுல, மெஸ், அங்க போய் சாப்பிடுவீங்க இல்லையா?
ஆமா, அங்கதான் மேக்ஸிமம்.
அந்த ரெஸ்டாரண்ட்ல யாழ் மதியம் சாப்பிட்ருக்காங்க. இப்போ நீங்க சாப்பிடும்போது சேரநாதன் என்ன சொன்னார் அதோட சொல்லுங்க.
சேரலாம் என்னன்னா, இனிமேல் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட வேணாம், அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு.
என்ன சுட போறீங்களா இல்ல வெட்ட போறீங்களா?
கொட்ட போறோம். லவ் பண்ணியா லவ் பண்ணியா லவ் பண்ணியா? நூத்தி ஒன்னு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு.
சொல்றீங்க. சீமான் அழுதாரா?
அழுதாரு, அழுதாரு.
என்ன சொல்லி அழுதாரு?
என்ன சொல்லி அழுதாருன்னா, அந்த என்ன சொல்றது,
டேய் நல்லா போனா போதுடா, நீ வாட்டுக்குடா. என்ன
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீங்க வேற ஏன்டா சும்மா இருங்கடா.
விடுறா, வேற பிள்ளை பாத்துக்கலாம்டா.
இல்லை, அந்த பிள்ளை மாதிரி வருமாடா? முதல்ல வருடா, மறக்க முடியலடா.
அதோட நல்ல பிள்ளைய பாத்துக்கலாம்.
நல்ல பிள்ளை புண்டா பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு ஏன்டா நீங்க கடுப்பேத்துறீங்க? எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா.
சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.